வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வழியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vinoth மறுபடியும் நிறைய கவுண்டர்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. எஸ், ஆடியன்ஸாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் இப்போ நடக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஜெயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் நிறைய கவுண்டர் வந்து அவர் போடுறாரு. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஜெயிலுக்கு உள்ளே இருந்து அவர் வந்து வெளியே போகிறாரு. எதுக்காகனா ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போகிறாரு. சரி, அவர் ரெஸ்ட் ரூம் போகிறாரு அப்படின்ற பட்சத்தில் எஃப்ஜே உள்ளே இருக்கார். ஸோ எஃப்ஜேவும் வெளியே வராரு. வெளியே வந்த எஃப்ஜே ரெஸ்ட் ரூம் தான் போகிறாருன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அங்கே போய் வியானாவோட முடியை கோதிட்டு இருக்காரு அவர். அதை பார்த்த கனி அந்தன் விக்ரம் வந்து செம திட்டி திட்டுறாங்க உள்ளே போன்ற மாதிரி சொல்லி. அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ளே திரும்பவும் போயிடுறாரு. ஸோ எஃப்ஜே வந்து எப்படியோ என்னை சேர்த்து உள்ளே கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி Vinoth வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்டன் ஏரியாவில் வாக்கிங் போயினே வந்து எஃப்ஜே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நீ என்ன கூட்டின்னு வரதுக்கு பதிலாக அந்த பொண்ணு கூட்டின்னு வந்திருக்கலாம்ல, உனக்கு ஈஸியாக இருந்திருக்கும்ல அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அதை சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து வெளியே வந்து வியானா கிட்ட பேசுறதுக்கு வியானாவையே வந்து ஃபஸ்ட் பர்ஃபார்மராக வந்து நீங்கள் பிளான் பண்ணி அவங்கள சூஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா உனக்கு ஈஸியாக இருந்திருக்கும்ல அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டு இருந்திருப்பாரு. அவர் எதாச்சியாக தான் சொன்னார். ஆனால் செம டைமிங்காக இருந்தது Vinoth சொன்னது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஜெயிலுக்குள்ளே ஓகே ரெஸ்ட் ரூம் போயிட்டார், ஒரு வாக்கும் வந்து போட்டார். ஜெயிலுக்குள்ளே போகலாம்ல, ஜெயிலுக்குள்ளே போகாமல் VikkalsVikram அந்த கனி அக்கா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு பீன் பேக் இருக்கும், அங்கே வந்து வராமல் அப்படியே வந்து உட்காருவார். ஸோ ஏன் Vinoth இங்கே உட்காருறீங்க, ஜெயிலுக்குள்ளே போகலாம்ல அப்படின்னு. இல்லை இல்லை, வியனாலாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வெளியே உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு. சரி, விஜய் சேதுபதி சார் வந்து வீக்கெண்டில் கேட்பார், அப்போ நீங்கள் பதில் சொல்லிக்கோங்கன்னு டபுக்குன்னு எந்திரிச்சு குடுக்குன்னு ஓடி போய் ஜெயிலுக்குள்ளே உட்காந்துக்குவார். ஸோ அவர் டைமிங்கில் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணுறாரு, அது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்குள்ளே அவர் உட்காந்துட்டு சரி வா எஃப்ஜே இது கோத்துடலாமா இன்றைக்கி அப்படின்னு கேட்குறாங்க. விக்கல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒன்றும் வந்து முழிச்சு இருந்து போடணும் அப்படின்லாம் சொல்ல, நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயிலுக்குள்ளே வரைக்கும் வரத்துக்குள்ளே நீங்கள் அதை பண்ணிடணும். ஸோ நாளைக்கு காலையில் எழுந்து கூட பண்ணுங்க அப்படின்ற மாதிரி விக்கல் சொல்லுவார். அதுக்கு எஃப்ஜேவும் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருப்பார். காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில். பட் Vinoth வந்து பார்த்திங்க அப்படின்னா, இல்லை இல்லை இப்போது 20 தான் பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு முக்கால்வாசி முடிச்சிட்டோம் அப்படின்னா பிக் பாஸ் வந்து இன்னும் அதிகமாக தரமாட்டார்ல. ஃபார் எக்ஸாம்பிள் 20 தான் பண்ணியிருக்காங்க, ஓகே இவங்க வந்து அதை லத்தாட்சிக்காக எடுத்துக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கெட்டை கொடுத்து அனுப்பிச்சிட்டு போகிறாரு, இன்னும் 20 இன்னும் 100 சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அவரோட ஸ்லாங்கில் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஃபன்னாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை கேட்ட கனி அந்த விக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சு இருந்திருப்பாங்க. இல்லை இல்லை உங்களுக்கு வந்து 100 செய்யணும், எப்போனாலும் செஞ்சுக்கலாம், இப்போயே செய்யணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவரோட கஷ்டம் என்னென்னா, இவங்க எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க, இன்னும் இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செய்ய கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு வரோம் அப்படின்ற ஒரு பயத்தில் Vinoth வந்து அந்த பஞ்சை வந்து போட்டிருக்காரு. எஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஃபன்னாக Vinoth வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை பற்றி நம்ம அப்பப்போ அவர் சொல்கிற விஷயங்களை கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவாக போடுறோம். அண்ட் then Bigg Boss அப்டேட்ஸும் நம்ம சேனலில் வருது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.